வேற்றுமையில் ஒற்றுமை எனும் ஒரு மிகப்பெரிய
மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து, மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக மொத்த கிறிஸ்தவர்களின் மூட வேண்டும், மூட வேண்டும். புனித வெள்ளி அன்று மதுக்கடையை மூட வேண்டும். திறக்காதே, திறக்காதே. புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை திறக்காதே. புனித வெள்ளி அன்று தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. தீர்மானம் நிறைவேற்று. சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. நாலு வருஷமா சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. வீதி எங்கு விதவையா, நாடெங்கு நாசமா? நாட்டிற்கே அவமானம். மதுக்கடைகளை மூடிவிடு.
ஒழித்திடு, போதை பொருளை ஒழித்திடு, மூடிடு, மூடி. மக்களை சீரழிக்கும் மதுக்கடைகளை திறக்காதே, நிரப்பாதே. சாராய வருமானத்தால் கஜானா கெடுக்காதே, கெடுக்காதே. மக்கள் குடியை கெடுக்காதே, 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 கெடுக்காதே. இளையோர் வாழ்வை கெடுக்காதே. தடை செய், தடை செய். இது போராட்டம், மக்களின் போராட்டம், போராட்டம். நியாயமான அமைதி நாளான புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை திறவாதே. மதிப்பு கொடு, மதிப்பு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது மக்களின்
பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நியாயமான கோரிக்கைகள், அரசு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது. நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் பொழுது நீதிமன்றத்திற்கு இவர்கள் சென்றார்கள். எப்பொழுது சென்றார்கள் தெரியுமா? பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது என்று அந்த நீதிமன்றமானது ஆளுகின்ற அரசாங்கம்தான் அதை நியமிக்க வேண்டும் என்ற அந்த ஜட்ஜ்மெண்டை சொன்ன உடனே எல்லாருமே சந்தோஷம். நீங்கள் அதை செயல்படுத்தினீர்கள் என்றால் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மதுக்கடையை விரும்பாத எத்தனையோ தாய்மார்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆயர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிலே வேற்றுமையில் ஒற்றுமை எனும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வேற எந்த நாட்டிலையும், இன்னைக்கு அமெரிக்காவை எடுத்துக்கோங்க, சார்ந்துதான் அது திகழ்ந்து கொண்டிருக்கு. ஆனா இந்தியா மட்டும்தான் மாட்டு அரசியலையும் மத அரசியலையும் அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு அரசு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு இன்றைய காலகட்டத்தில் பற்றி கொள்ள வேண்டிய அவசியத்தையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராகவும் ஏனைய தலித்துகள் தலித்களுக்கு எதிராகவும் பல்வேறு பல்வேறு எதிரான சட்டங்களை அமல்படுத்தி கொண்டிருக்கிறது. சமீபமாக இருக்கிறோம். இப்படி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் மூலமா தான் நம்ம நம்மளுடைய உரிமைகளை பெறக்கூடிய ஒரு அவசியத்துல இருக்கிறோம். இன்னைக்கு விவிலியத்தை பத்தி, விவிலியத்தில போதைப் பொருட்களை பத்தி பேசினாங்க. போதைங்கிறது ஒரு ஹராம். ஹராம்னா தடுக்கப்பட்ட ஒன்று சொல்றோம். ஈசா நபியை பத்தி இன்னைக்கு குரான்ல இன்னைக்கு அரசு அமைச்சிருக்காங்க.